நிகழ்ச்சியினுடைய நாயகர் நாளைய தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஆருயிர் இளவர் மாண்புமிகு உதயநிதி அவர்களே மாண்புமிகு வணக்கத்திற்குரிய அமைச்சர் எனது அன்பிற்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களே கோவை மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே துறை செயலாளர் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய மேலாண் இயக்குனர் கோவை தலைவர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே வனத்திற்கு வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் வணக்கம் மலைப்பாகவும் இருக்கிறது வியப்பாகவும் இருக்கிறது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது நானோ அண்ணன் நேருவர்களோ தலைவர் கலைஞரோடு பயணித்தவர்கள் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரோடு பயணித்தவர்கள் இப்போது தம்பியோடும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்போதெல்லாம் சொல்லுவோம் கலைஞரிடத்தில் அவர் முதுமை காரணமாக முதலமைச்சராக இருந்தாலும் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஆற்றிய பணிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிற போது கலைஞரிடம் சொல்லுவோம் நீங்கள் மூலவர் முதலமைச்சர் நீங்கள் மூலவர் ஆனால் உற்சவர் தளபதி சென்று கொண்டிருக்கிறார் எங்கும் வரவேற்பு என்று சொல்லுவோம் இப்போது முதுமை காரணமாக அல்ல வெளிநாட்டில் இருந்து முதலீடுகளை பெறுகின்ற காரணத்தினால் அங்கே உட்கார்ந்திருக்கிறார் மூலவர் நம்முடைய உற்சவர் இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து உங்களுடைய ஏகோபித்த வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார் நான் தொடர்ந்து ஒரு வாரமாக பார்க்கிற போது அவரை பார்க்கிற போதெல்லாம் மகிழ்ச்சி கலைஞரை பார்த்து தலைமதியை பார்த்து இன்றைக்கு அவர் இன்றைக்கு உற்சவராக இருந்து இந்த ஆட்சியை நடத்துகிறார் இந்த கட்சியை நடத்துகிறார் இங்கிருந்து மூலவருக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன் இந்த உற்சவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் மலைப்பாக இருக்கிறது ஆயிரத்தி இரநூறு கோடி திருப்பூரில் இங்கே கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு கோடி இதில் நான் அண்ணன் நன் நேரம் எனக்கு நன்றி சொல்லணும் நான் நன்றி சொன்னேன் நிறைய நேரம் சொல்லணும் ஏன்னா எனக்கு நாடாளுமன்றத்தில் முத முதல்ல அறிமுகப்படுத்தி கலைஞரிடம் கொண்டு போய் வருவார் அதற்கு நன்றி அப்புறம் எனக்கு நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்கார் மேலே நீலகிரியில் கீழேலாம் நன்றி இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியில் எனக்கு ஒரு அம் அறுபது அறுபது எழுபது கோடி கொடுத்துருக்கார் மேட்டுப்பாளையத்திற்கு அதற்கு நன்றி ஆனால் அவர் தான் சொன்னார் திருப்பூரில் தண்ணியில் அது அவருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு நான் அவ்வளோ நன்றியாக இருக்கேன் அவருக்கு அவரும் எங்களுக்கு நன்றியாக இருக்கணும் ஏன்னா தண்ணி இல்லாத ஊர் பெரம்பலூரில் இருந்து அண்ணனுடைய முரட்டு மீசையை பார்த்து பொண்ணு கொடுக்கறதுக்கு தயங்கின காலத்தில் எங்கள் ஊர்லேருந்து தான் பொண்ணு கொடுத்துருக்காங்க அதனால நான் அவருக்கு நன்றி அவர் எங்கள் ஊருக்கு நன்றி இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா பெரம்பலூருக்கு முந்நூறு கோடி ரூபா போன வருஷம் தரேன்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சரும் நம்முடைய அண்ணன் அவர்களும் அந்த குடிநீர் திட்டத்தையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்து வந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களை வாழ்த்தி ஆறு சகோதரர் நம்முடைய உதயநிதி அவர்களை வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்